அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி பார்க்கும் பொழுது திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாமல் திருக்கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த நேரத்தில் முக்கிய கிரகங்களினுடைய மாற்றம் இந்த மூன்று ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்க பெறுகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் தான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் ஒரு ராசியில ஒரு மாத காலம் பயணிக்கிறார். சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாகவும் விளங்குகிறார். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம் ஆகியவற்றின் காரணியாகவும் இருக்காருங்க. ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிரனினுடைய நிலையானது மிகவும் முக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிர பகவான் சிறப்பான நிலையில இருந்தா மட்டும்தான் ராஜ வாழ்க்கை வாழ முடியும். அப்படி இல்லைன்னா பலவிதமான பிரச்சனைகளை வாழ்க்கையில சந்திக்கவும் நேரிடலாம். தற்போது சுக்கிரன் வந்து மகர ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு பிறகு திருவண்ணாமலை மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய அந்த நேரத்துல சுக்கிர பகவான் திருவோண நட்சத்திரத்துக்கு செல்ல போகிறார். சுக்கிரனினுடைய இந்த நட்சத்திர மாற்றமானது பன்னிரெண்டு ராசிகளின் வாழ்க்கையிலையுமே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான். இந்த சந்திரனின் நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் செல்வதால சில ராசிக்காரர்கள் அனைத்து துறைகள்லையுமே நல்ல வெற்றியையும் பண வரவையும் பெறப்போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். தற்போது திருவோண நட்சத்திரத்துக்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவானால எந்தெந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்துல பிரகாசித்து பணமழை கொட்ட போகிறது அப்படிங்கிறத பத்தின தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல முதல் ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானினுடைய நட்சத்திர பெயர்ச்சியானது டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு பிறகு நிறைய நிதி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா வேலை தொடர்பான பயணங்களால் நல்ல நிதி ஆதாயங்களை பெறப்போகிறாங்க. குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு அதிக அளவிலேயே கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் ரீதியாக சிறப்பான பலனை பெற்றாலும் சிறிது அழுத்தத்தை உணரக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணி புரியிறவங்க புதிய வேலையை தேடுவாங்க.
வியாபாரிகள் போட்டியாளர்களுக்கு நல்ல போட்டியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவானினுடைய அருளால் பணவரவு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இன்றைய காலகட்டம் அமைய பெறப்போகிறது. நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுங்க. இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை இக்காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். என்னதான் பணவரவு தாராளமாக இருந்தாலும் பணத்தை சேமிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சேமிக்க தவறுனீங்க அப்படின்னா கையிருப்பு கரைய ஆரம்பிக்கலாம். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொண்டு சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா செல்வம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. காதல் விஷயத்துல காதல் மலரவோ ஆரம்பிக்கலாம். ஒரு சிலருக்கு திருமணத்திலையும் தங்களுடைய காதல் முடியவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையும் சிறப்பானதாக அமைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே போல் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நன்மைகளையும் அனுகூலங்களையும் சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளும் ஆதாயங்களும் நிறைந்ததாக காணப்படும். இதன் காரணமாக அனைத்து விஷயத்திலையுமே உற்சாகமாகவே செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அடுத்த ராசி ரிஷபராசி அன்பர்கள். சுக்கிர பகவானினுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் டிசம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து துறைகள்லையுமே நல்ல வெற்றி வாய்ப்பை சூடக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறீங்க. நல்ல நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறுங்க. அதே போல் ஆன்மீகத்திலையும் நாட்டம் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. வணிகர்கள் சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த பயணங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை தருங்க. இதன் மூலமாக நிதி நிலையில நல்ல உயர்வும் ஏற்படுங்க. ஆனால் திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. ஆடம்பரத்தை சற்று குறைத்து கொள்ளுங்க. பண விஷயத்துல சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. திடீர் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக வராது அப்படின்னு நினைத்த பணம் வந்து சேரலாம். மூதாதையர்களினுடைய சொத்துக்கள் வந்து சேரலாம். அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து விலகிடும். அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள தேவை கிடையாது. ஆரோக்கிய விஷயமும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கட்டும். பணியிடம், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு மிக மிக சாதகமாக அமையப்பெறுகிறது. மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. சக பணியாளர்கள் ஒத்துழைப்புடனோ ஆதரவுடனும் நடந்து கொள்வாங்க. பணிச்சுமையும் வேலை பளுவும் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் உங்களுடைய உயர் அதிகாரிகளோ அல்லது சக பணியாளர்களோ உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பும் ஆதரவும் நல்குவாங்க. தக்க சமயத்தில் உதவி புரிவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் திடீர் பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. பயணங்கள் மூலமாக அனுகூலங்களும் சாதகமான நிலைகளும் உருவாக கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் சிறந்து விளங்குங்க. ஒரு சிலருக்கு இரட்டிப்பு லாபம் ஏற்படலாம். மந்தமாக சென்ற தொழில் வியாபாரம் விறுவிறுப்படைந்து முன்னேற்றம் காணப்படும். அடுத்த ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனினுடைய நட்சத்திர பெயர்ச்சி டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா அனைத்து வேலைகள்லையுமே நல்ல வெற்றி வாய்ப்புகளை சுடப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடைய ஆரம்பிச்சிடும். வசதி வாய்ப்புகள் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல பொருள் இன்பங்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழிலில் பலவிதமான நன்மைகளை பெறப்போகிறீங்க. பணிபுரிகிறவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகளினுடைய திட்டங்கள் நல்ல பலனை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையப்பெறும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டங்க. திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தினுடைய அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை நீங்க பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் அடையுங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை தரமும் சற்று உயர்ந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்தில் உங்களுக்குரிய மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உயர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது. இருப்பினும் ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொண்டு சேமிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் திடீர் பண பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சமயத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இதன் காரணமாக மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தேவையில்லாத கடன் சுமை உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பில் கவனத்தை செலுத்துவது எதிர்கால வாழ்க்கைக்கு நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பும் கரையாமல் உயர்த்தி செல்லக்கூடிய வாய்ப்பையும் நல்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது நல்ல முன்னேற்றத்தோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் மகர ராசி அன்பர்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் நிதி ஆதாயங்களையும் ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கக்கூடிய வாய்ப்பையும் நல்கும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில இனி சுபங்கள் அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.